சிவாய நம. திருச்சிற்றம்பலம். அனைவருக்கும் வணக்கம். திருவாடுதுறை ஆதீனத்தில் வெகு விமர்சையாக நடைபெற்ற பட்டின பிரவேசம். இந்த வருடம் 2025 பிப்ரவரி மாதம் 4ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை அன்று திருவாடுதுறை ஆதீனத்தில் பட்டின பிரவேச நிகழ்ச்சி வெகு விமர்சையாக நடைபெற்றது. மயிலாடுதுறை குத்தாலம் அருகே 14ஆம் நூற்றாண்டில் ஆதீன குருமுதல்வர் நமச்சிவாய குருமூர்த்தி சுவாமிகளால் தோற்றுவிக்கப்பட்ட பழமை வாய்ந்த திருவாடுதுறை ஆதீனம் உள்ளது. இந்த ஆதீனத்தில் குரு முதல்வரின் குரு பூஜை ஆண்டுதோறும் தை மாதத்தில் 10 நாட்கள் குரு பூஜை விழா வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டு வருகின்றது. கடந்த 2 வருடத்திற்கு முன்பு அரசாங்கத்தால் தடை செய்ய முற்பட்டு பின்பு பக்தர்களின் போராட்டத்தில் வெற்றி பெற்று தொடர்ந்து இந்நிகழ்ச்சி நடைபெற்று வந்து கொண்டிருக்கின்றது. இந்த வருடம் கொடியேற்றத்துடன் தொடங்கிய நிகழ்ச்சி 10ஆம் நாளான இறுதி நாளில் பட்டின பிரவேச நிகழ்ச்சியுடன் நிறைவு பெற்றது. இந்த விழாவையொட்டி திருவாடுதுறை ஆதீனம் ஸ்ரீலாஸ்ரீ அம்பலவான தேசிக பரமாச்சாரியா சுவாமிகள் கோமதீஸ்வர சுவாமி கோயிலில் தரிசனம் மேற்கொண்டு ஸ்ரீ நமச்சிவாய குருமூர்த்திக்கு சிறப்பு பூஜைகள் செய்தார். அதனைத் தொடர்ந்து சிறப்பாக சமய பணியாற்றியவர்களுக்கு 10 நபர்களுக்கு ஊக்கத்தொகை கொடையாக நன்கொடையாக வழங்கி ஆசீர்வாதம் வழங்கினார். ஆதீனம் ஸ்ரீலஸ்ரீ அம்பலவான தேசிக பரமாச்சாரியார் ஆலயத்தில் சுவாமி தரிசனத்திற்கு வரும் காட்சிகள். மங்களநாதங்கள் இசைக்க பக்தர்கள் புடைசூழ ஆலயத்திற்கு வந்து கொண்டிருக்கின்றார்.
தமிழ் பாடிய சம்பந்தரித்தே புரிந்தருளிய இறைவனின் அருளாக அச்சிறப்பருள் பூதம் முன் விரைந்த கண்பீடத்தே உச்சி வைத்தது பசும் பொன்னாயிரக்கிழி ஒன்று.
Pattina Pravesam நிகழ்ச்சியின் நிறைவாக திருமடத்தின் கொலு மண்டபத்தில் சிவஞான கொலு காட்சிகள் வைக்கப்பட்டு பக்தர்களுக்கு காட்சியளிக்கப்படும். நம்ம புதுச்சேரியிலேருந்து ஒரு 5 பேருங்க சிவகா ராமலிங்கம் ஐயா அவர் கூட போயிருந்தோம் நிகழ்ச்சி பார்ப்பதற்கு. வெகு விமர்சையாகவும் சிறப்பாகவும் நடைபெற்றது நிகழ்ச்சி. ஏன்னா நம்ம இந்த வருஷம் தான் முதல் முறையாக போயிருந்தோம். ஐயா ராமலிங்கம் ஐயா வந்து வருடந்தோறும் ஒவ்வொரு வருடமும் அந்த நிகழ்ச்சிக்கு சென்று வருவாங்க. அவருடைய அறிவுறுத்தலின்படி நம்ம இந்த தடவை ஐயா கூட போயிருந்தோம். இதாங்க ஆலயத்தின் Nataraja பெருமான் சிறப்பாக அலங்காரம் பண்ணி அருமையாக காட்சியளிப்பார் பக்தர்களுக்கு.
யாரும் அடியறதா செஞ்சுக்கிறான். 63 இதையும் எடு.
விழாவை ஒட்டி இன்னிசை நிகழ்ச்சிகளும் நடைபெற்றது. திருமுறைகள் பாடப்பெற்று இன்னிசை நிகழ்ச்சி வெகு சிறப்பாக நடைபெற்றது. மங்களநாதங்கள் இசைக்க குருமார்கள் வந்து கொண்டிருக்கிறாங்க. அவங்க இப்போ வந்து பட்டண பிரவேச நிகழ்ச்சி பல்லாக்கில் பக்தர்கள் சுமந்து நிகழ்ச்சி ஆரம்பிக்கிறதுக்கு தயாராக இருக்கிறது. மக்கள் பக்தர்கள் வெள்ளத்தில் நிகழ்ச்சி வெகு விமர்சையாக நடைபெற்றது.
நிகழ்ச்சி ஆரம்பத்திலிருந்தே வான வேடிக்கை நிகழ்ச்சி சிறப்பாக நடைபெற்றிருந்ததுங்க. அதை காண்பதற்கு மக்கள் வெள்ளம் ரொம்ப அதிகமாக இருந்தது. வான வேடிக்கை நிகழ்ச்சியும் ஒரு பக்கத்தில் இருந்து நல்ல சிறப்பாக நடைபெற்றது.
பட்டண பிரவேச நிகழ்ச்சியில் பார்த்தீங்கன்னாக்கா முதல்ல வந்து யானை போகுங்க, அலங்காரம் பண்ணி யானை போகும். அதை தொடர்ந்து வந்து சிவனடியார்கள் இசைக்க, சிவவாத்தியங்கள் இசைக்க சிவனடியார்கள் வந்து சென்று கொண்டிருக்கும். அதனைத் தொடர்ந்து அது பார்த்தீங்கன்னாக்கா நடனம் ஆடுவதற்கென்று இருக்கின்ற குதிரைகள் அலங்கரிக்கப்பட்டு குதிரைகள் ஊர்வலமாக செல்லும். குதிரைகள் நடனத்தை பார்க்கறதுக்கு ஆசையாக இருக்குது. எப்படி ஆடுகிறது நடனம் குதிரைகள் எல்லாமே, எல்லாமே வெண் குதிரைகள். வாத்தியங்கள் இசைக்க அது ஏற்ப போல் அது வந்து நடனம் ஆடுங்க.
நடன குதிரையை தொடர்ந்து தீப ஒளி, அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா மங்கள இசை. மங்கள இசைக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா பல்லாக்கில் வீதி உலா நடக்கும். வீதி உலா நடைபெறும் வழியெங்கும் பக்தர்கள் பூர்ணகும்ப மரியாதை செலுத்தி வரவேற்பு அளித்தனர்.
பீடுடைய பிரமாபுரம் மேவிய பெம்மான் இவனன்றே. பீடுடைய பிரமாபுரம் மேவிய பெம்மான்.
அதனைத் தொடர்ந்து பார்த்தீங்கன்னாக்கா திருமுறை பாராயணம் நடைபெறும். யானைகளின் நடனம், குதிரைகளின் நடனம், சிவனடியார்களின் வாத்தியம், வில்லிசை பாராயணம், மங்கள வாத்தியம் என விழா முழுவதும் பார்த்தீங்கன்னாலே ஒரே கோலாகலமாக இருக்கும். பார்ப்பதற்கே கண்கொள்ளா காட்சியாக இருக்கும்.
வந்திருந்த பக்தர்கள் அனைவருக்கும் அன்னதானமும் சிறப்பாக வழங்கப்பட்டது. ஆதீனத்தின் மூலமாகவும் மற்றும் பக்தர்கள் மூலமாகவும் அன்னதானம் சிறப்பாக வழங்கப்பட்டு விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. அனைவருக்கும் நன்றி. வணக்கம்.